உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் வச்சாலும் சிவனோட கிழிந்த கோவணத்துக்கு ஈடாகாதுன்னு உணர்த்தினது தான் இந்த அடியாரோட வாழ்க்கை. அமர்நீதி அடியார் பழையாறைங்கிற ஊர்ல பிறக்கிறாரு. தீவிரமான சிவன் பக்தர். வணிகம் செஞ்சு நிறைய பொன்னும் பொருளும் சம்பாதிப்பாரு. தன் குடும்பத்தோட திருநல்லூர் வந்து சிவனடியார்களுக்காக ஒரு மடம் கட்டி அங்கேயே அடியார்களுக்கு அன்னதானம் செய்வாரு. உடுத்திக்க புது கோவணம் கொடுப்பாரு. சிவத்தொண்டையே தன் உயிர் மூச்சா வச்சிருப்பாரு. ஒரு நாள் சிவனே உருவெடுத்த மாதிரி ஒரு சிவனடியார் வருவாரு. அவரை பார்த்ததும் அமர்நீதி அடியார் கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து வழியும். அவரை வணங்கி இன்னைக்கு நீங்க இங்க தங்கி சாப்பிட்டு போகணும்னு வேண்டி கேட்டுப்பாரு. சிவனடியார் கொண்டு வந்த கம்புல 2 கோவணம் கட்டப்பட்டிருக்கும். அதுல ஒன்னு அவிழ்த்து இதை பத்திரமா வச்சுக்கோ, நான் போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஆத்துக்கு போயிடுவாரு. சிவனடியார் குளிச்சுட்டு வரும்போது மழை வந்துரும். நனைஞ்சுக்கிட்டே மடத்துக்கு வருவாரு. அமர்நீதி அடியார் கிட்ட மழையில என் கோவணம் நனைஞ்சிருச்சு, உன்கிட்ட கொடுத்த இன்னொரு கோவணத்தை கொடு, உடுத்திட்டு வரேன்னு சொல்லுவாரு. சரின்னு எடுத்துட்டு வர அமர்நீதி அடியார் போவாரு. அவர் வச்ச இடத்துல அந்த கோவணம் இருக்காது.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே.